ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் கோபாலசமுத்திரம் பஞ்சாயத்துக்கு உட்பட்டு சேர்மாதேவி தாலுகாவுக்கு வரக்கூடிய நமது புதிய பஸ் ஸ்டாண்டிலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய பிராஞ்சேரி பஸ் ஸ்டாப்லேருந்து பிஎஸ்என் காலேஜ் போகக்கூடிய வழியில் மிக அழகான முறையில் அமைத்திருக்காங்க பிஎஸ்என் நகர். இந்த இடத்தோட சிறப்பு அம்சங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து நல்ல ஒரு தண்ணீர் நிறைந்த கால்வாய், நல்ல செம்மண், அருகிலேயே காலேஜ், ஐடிஐ, தொழில் நிறுவனங்கள், வீடுகள் நிறைந்த இந்த இடத்துல மிக குறைந்த விலையில விழாக்கால தள்ளுபடியாக உங்களுக்கு நல்ல ஒரு வீட்டு மனை மூணு சென்ட் வீதம் வச்சு பிரிச்சிருக்கிறாங்க. ஒரு சென்டோட விலை ரெண்டேகால் லட்சம். மூணு சென்டுகள் வீதம் பிரிச்சிருக்காங்க. ஒரு சென்ட் ரெண்டேகால் லட்சம் ரூபாய். இதுல உங்களுக்கு இந்த பிளாட்டோட முக்கியமான சில அம்சம் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயாக செய்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் முடிந்த பிறகு இதனுடைய பட்டா உங்களுக்கு இலவசமாகவே செய்து கொடுக்குறாங்க. இந்த அளவுக்கு வந்து மற்ற நிறுவனங்கள் வந்து இந்த மாதிரி செய்து கொடுக்கறதில்ல, sale பண்ணுறாங்க. ஆனால் அந்த மாதிரிப்பட்ட சிறப்பு சலுகைகள் வந்து கொடுப்பது இந்த ஒரு நிறுவனம் மட்டும்தான். ஸோ இந்த இடத்த நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இந்த இடம் வந்து அருகாமையில் புதிய ஏற்கனவே வில்லேஜ் ஏரியா, நல்ல கிராமங்கள், மக்கள் நிறைய இருக்குது. அதுக்கு பக்கத்திலேயே இந்த காலேஜோட அருகில் அதுவும் வந்து பஸ் ரோட்டு ஃப்ரண்டேஜ் இருக்கும்படியாக இந்த அமைப்பில் வந்து உங்களுக்கு வீட்டு மனைகளை போட்டு அதிலும் வந்து வீட்டு மனைகள் ஒரு சில மனைகள் மட்டுமே பேலன்ஸ் இருக்குது. உள்ள கம்ப்ளீட்டாக புதிய வீடுகள் கட்டியிருக்காங்க, கட்டிக்கொண்டே இருக்காங்க. இன்னும் இதில் வந்து சேல்ஸ் ஆகக்கூடிய மனைகள் ஒரு சில மனைகள் மட்டுமே இதில் வந்து இருக்குது. ரொம்ப ஸ்பீடாக இந்த பிளாட்டுகள் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குது. DTCP அனுமதி ஏற்கனவே வாங்கியாச்சு. அதுபோல் RERA அப்ரூவல் இந்த ரெண்டுமே வாங்கி உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாத அளவுக்கு ஒரு இபி எடுக்க, சர்வீஸ் எடுக்கவோ எதுக்குமே உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பக்காவாக கிளியராக பண்ணியிருக்காங்க.
இபி லைன் எல்லாம் உள்ளுக்குள்ளே ஆல்ரெடி வந்திருக்குது. நீங்கள் எந்த போஸ்ட்டும் போட வேண்டியதில்லை. காரணம், ஏற்கனவே இந்த பிளாட்டுகள் சேல்ஸ் ஆகி பல வீடுகள் உள்ள கட்டி குடியிருப்புகள் ஆகிவிட்டது. ஸோ நல்ல ஒரு வீட்டு மனை நமது புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு குறைந்த விலையில் வந்து உங்களுக்கு வீட்டு மனைகள் இப்போது கிடைப்பது மிக அரிது. ஸோ முந்துங்க. அதுவும் ஸ்பெஷலாக இந்த எக்ஸ்மஸ் ஆஃபர்னு சொல்லி போட்டிருக்காங்க. Registration free, patta changing free, இந்த ரெண்டுமே அவங்களே செய்து கொடுக்காங்க. நல்ல ஒரு பஸ் ரோட்டில் அமைஞ்சிருக்குது. அருகிலே பிஎஸ்என் காலேஜ் இருக்குது. இன்னும் பல புதிய நிறுவனங்களும் இதனுடைய அருகிலே மற்றும் பல பல இதுபோல புதிய நகர்கள் உருவாகி கொண்டே இருக்கிறது. ஸோ நல்ல அது விரைவிலேயே மிக அதிகமாக விலை போகக்கூடிய நல்ல ஒரு இடம். நீங்கள் வாங்கி இதை பயன்பெறுங்க. உங்களுக்கு தேவையானால் நம்பரை கால் பண்ணுங்க. நாங்கள் இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் பாருங்க, கண்டிப்பாக பிடிக்கும். முந்துங்க உங்களுடைய சலுகைகளை நீங்கள் பெறுவதற்காக. Okay friends, thank you.